ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் இருபத்தி ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் மூலமாக பேசுவது ராமனே என்பதையும், ராமன் எப்படி செய்திருப்பாரோ அதே போல நீங்களும் ஒவ்வொரு சொல்லையும் காப்பாற்ற வேண்டும் என்பதையும் உணருங்கள். துரதிர்ஷ்டவசமான சூழ்நிலையில் ராமனுக்கு தான் கொடுத்த வாக்கின்படி செயல்பட முடியாமல் போனோமே என்று இலக்குமணன் எவ்வளவு வருத்தப்பட்டான் என்பதையும் எண்ணி பாருங்கள். பர்ணசாலையில் சீதையை தனியாக விட்டுவிட்டு போக வேண்டாம் என ராமன் சொன்னதை இலக்குமணன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் அந்த இடத்தை விட்டு அகன்றதால் ராவணன் சீதையை அபகரித்து இலங்கைக்கு கொண்டு செல்ல முடிந்தது. ராமனே அகத்திலுள்ள தெய்வத்தின் குரலான ஆத்மா ராமனாக விளங்குகிறான். அதன் கட்டளைகளை மீறவோ தவிர்க்கவோ வேண்டாம். அந்த குரல் உங்களை எப்போதும் எச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று பணிவுடன் பிரார்த்தித்து அதன் அறிவுரைக்கு கீழ்ப்படியுங்கள். பிறகு உங்களை ராமன் கருணையுடன் நல்வழிப்படுத்துவான். பத்ராசல ராமதாஸ் சிறையில் அடைக்கப்பட்டு ஈவிரக்கமின்றி அடித்து துன்புறுத்தப்பட்டார். ஆயினும் அவர் ராமன் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கவில்லை. தன் மீது கருணை புரியுமாறு வேதனையுடன் முறையிட்ட அவரால் இறைவனையே தலையிடச் செய்து அக்கொடுமையிலிருந்து தன்னை காத்து கொள்ள முடிந்தது. நிலைகுலையாத நம்பிக்கையே ஆன்மீக வெற்றியின் அடையாளமாகும். அதுவே நிலையான உட்கருவாக மனிதனுள் உறையும் இறைவன்தான் தனது மெய்நிலை என்பதை ஒருவர் உணர்ந்ததற்கான பலனாகும். தெய்வீக அருளுரை ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. எவன் ஒருவன் இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறானோ அவனே உண்மையில் சுகவாசி யோகி, கீழ்ப்படியாதவன் ரோகி என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.